Three two one, welcome to YouTuber vlog. இன்னைக்கு வந்து நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா ஒரு இடத்துக்கு, சர்ப்ரைஸான ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அதனால போகிற வழியில என்னென்ன நடக்குதுன்றத போய் பார்க்கலாம். அண்ட் வண்டி ஓட்டுறது யாருன்னு பார்த்தீங்கல்ல, உங்க தலைவர் சுபாஷ். இவர் வண்டி ஓட்டுறது வேற லெவலில் இருக்கும். ஏன்னா நேத்தா வண்டி ஓட்டவே கற்றுக்கிட்டாரு. சரியா, போகிற வழியில என்னென்ன நடக்குதுன்றத அம்மா போகிற வழியில பார்ப்போம்.
நான் கேட்டது அவர் எனக்கு கொடுத்தது.
தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது.
குண்டி வலிக்க வைப்பான் வண்டியில வர்றது.
ம் அபி, இவன் தான் அபிஷேக். பார்க்க கொஞ்சம் ஒரு மாதிரி இருப்பான், ஆனால் நல்ல பையன் அப்படின்னு நாங்கள் நினச்சிக்கிறோம். அண்டா அண்டா வந்துருச்சு. அது என்னது அந்த இந்த படம் இதுல வீடியோ சொல்லுவாங்க அண்டா. சுபாஷ் போன வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க, இவனாலதான் ஃபுல் ஃபன்னு. இன்னைக்கும் வேற லெவல் ஃபன் இருக்கு.
யாரு இவ, யாரு இவ கள்ள தூக்கி போறான்.
ஸோ இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம வந்து நம்ம பண்ண போகிற ஒரு விஷயத்துக்காக வந்து ஜாமான் வாங்க வந்திருக்கோம். காய்கறி காய்கறி மார்க்கெட். ஆளாளுக்கு ஒரு ஒரு வேலை பார்க்குறாங்க, நம்ம ஒரு வேலையும் பார்க்காம இருக்கிறது நமக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. ஜெரிஸ் ஜெரிஸ் வாங்க, ஜெரிஸ் வாங்க. ஜெரிஸ் இவர் தான் ஜெரிஸ். இந்த விஷயத்து எல்லாத்துக்குமே இவர் தான் முக்கியமான ஒரு காரணம்.
ஏல ஏல எங்க கை வச்சிருக்க? எப்பவுமே பக்கடா தானா?
அவர் எப்பவுமே அப்படிதான், அதை வந்து பிடிச்சிட்டே இருந்தால் தான் அவர் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும்.
உன்னை ஆட்டை போட்டாச்சு ஒரு கேரக்டர்.
கேட்ட ஆட்டை பிடிக்க
ஆட்டை போட்டு பாதி கேட்காம பாருங்க.
எடுத்த கேரட் வந்து அந்த அளவு நல்லா இல்லை, அதனால இப்போ வேற கேரட் எடுக்க போகிறோம்.
காய்கறி நல்லது. எவ்வளவு திங்க மாட்டீங்க.
காய்கறி வாங்குறது பணம் பிடிக்கியா?
ஆமா விளாகு.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வர வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. இது வந்து விறகு வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த இடத்துல வச்சு தான் நம்ம வந்து நம்ம சமையலை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சுபாஷ் பாவம் தூக்க முடியாமல் தூக்கிட்டு வர்றான். ஆக்சுவலாக நம்ம வந்து சேர வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. இங்கே தான் நம்ம வந்து பிரியாணி பண்ண போகிறோம். ஸோ இந்த இடத்த அப்படியே பாருங்க. வாங்க வாங்க, இங்கே பார்த்தீங்களா பயங்கரமாக இருக்கா? இந்த இடத்துல வந்து இங்கே வச்சு பிரியாணி பண்ணிட்டு இங்கே போய் அப்படியே குளிச்சுட்டு அப்படியே இங்கே வந்து பிரியாணி சாப்பிட்டு ஃபேன் பண்ண போகிறோம். போமா? அவங்க வந்து சமையல் பண்ணுறதுக்கு இடம் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த வரல தூக்குறதுக்கு நம்ம போனோம். ஆனால் அங்கே வேற இன்னொரு பையன் வந்து தூக்கிட்டான்றதுனால நம்ம வேற ஏதாவது வேலை இருந்தப்போம். வேலை பார்க்க வேண்டாம், மேக்ஸிமம் வேலை பார்க்குற மாதிரி ஓபி அடித்தா மட்டும் போதும்.
சொட்டைக்காண்டி வருத்தப்பட்டுட்டு இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். மண்டை ஃபுல்லாக சொட்டை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, சொட்டை இல்லை ஆனாலும் சொட்டை மாதிரி ஒரு காமிச்சுக்கிறாரு. இங்கே பாருங்க,
இந்த இடத்துல சொட்டை விழுந்துருக்கானா உங்களுக்கு?
சொட்டை விழுந்திருக்கு. இந்த தெரியுதா? இந்த தெரியுதா உங்களுக்கு சொட்டை தெரியுதா?
ஆமா, சொட்டை தெரியுது.
சொட்டை தெரியுது. ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காரு, ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ்.
விட்டு சூம் பண்ணி காமிச்சிட்டானப்பா சொட்டு இருக்கிறது.
ஆனால் பியர்டு நிறைய இருக்கு.
அதை நினைச்சு பெருமைப்படுறா சொட்டப்படா. கொச்சக், மொச்சக், கொச்சக்.
ஆனால் உச்சி வெயிலில் இந்த மாதிரி எவனும் எடுக்க மாட்டானா?
அந்த அதுல உள்ளே
சரி பரவாயில்ல பரவாயில்ல, வேறு வழியில் இல்லை.
இல்ல வழுக்குதுல வழுக்குதுல.
கை கைக்கு வராதுல.
நீ பாட்டுக்கு அறுத்து விட்டுட்டேன்னா யார் பாக்கா?
அந்த ஒரு நிழல் இருக்கலாம், அந்த நிழல் பண்ண முடியாதா? இல்லையா? அதனால
இப்போ வந்து அங்கே எல்லாரும் கறி வெட்டிட்டு இருக்காங்க. நம்ம அந்த கேப்பில் வந்து சின்ன சின்ன விறகுகள் நமக்கு தேவைப்படுது. அதனால அந்த விறகு எடுக்க போகிறோம். அங்கே ஆல்ரெடி கொஞ்சம் பேர் பறக்கிட்டு இருக்காங்க. அங்கே பாரு, ஜெயிஸ் வந்து ஏதாவது ஒரு வேலை பண்ணணுமேன்றதுக்காக சும்மா லேட்டாக இது பண்ணி இல்லை இழுத்து பார்த்தல வரல அப்படின்னு முடிச்சிருவான்.
ம், உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. இவனை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
அவங்க விறகு எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம வேற ஏதாவது வேலை இருக்கா பண்ண முடியுமான்னு பார்ப்போம். கறி கழுவிட்டு இருக்கான் அந்த இடத்துல. என்னையும் ஒரு வேலை பார்க்கணும்னு சொல்லி தான் கூப்பிட்டு வந்தாங்க. நம்ம பிளாக் எடுக்கிறதே ஒரு வேலையாக்கி பிளாக் எடுத்துட்டு இருக்கோம். இந்த விஷயம் நடக்கிற எல்லாத்துக்குமே இவர் தான் காரணம். இவர் இல்லைன்னா இங்கே எதுவுமே நடக்காது. ஆக்சுவலாக இந்த சட்டியில இருந்து சட்டியிலேருந்து எவ்வளோ எவ்வளோ இது உள்ளே போடணும் எல்லாமே இவருக்கு தான் தெரியும். அண்ட் உங்கள் பேர் என்ன ப்ரோ?
தீபக்.
ஆ தீபக். இவர் இல்லைன்னா இன்னைக்கு நம்ம வந்து இப்படி ஒரு பிரியாணி சாப்பிடுவோம் அப்படின்னு நம்ம நினச்சி கூட பார்த்துருக்க முடியாது. நான் எல்லாத்தையும் பிரியாணிலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரிவ்யூ சொல்கிறோம். அவரே சொல்லுவார் எப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்கும்.
அங்கே பாருங்க, அவர் வெங்காயம் வெட்டுற ஸ்டைல்லே தெரியும் உங்களுக்கு அவர் எந்த அளவுக்கு ஒரு
ஊசி ஊசியா விட்ட வேண்டியதுதானே.
பிரியாணிக்கு பருவங்க வரும்.
ம் மாஸ்டர் அப்படின்றது. ப்ரோ கத்துங்க வெங்காயம். நான் நான் கத்துறேன் இரு. அப்படியே எடுத்துக்க. வெங்காயம் கத்தும் போது அப்படியே சடக்குன்னு க்ளோஸ் அப் பண்ணிக்கோ. எனக்கு கத்துறதுக்கே ஒரு மாதிரி இருக்க.
சுபாச கத்தோடு, சுபாச கத்தோடு.
அங்க பாரு வெங்காயம் விறகு விறகு அந்த இருக்கு. ஏல அபி விறகுன்னு கத்துல.
வேறக்கு
ஏய்
கோழிக்கறி கோழிக்கறி
இதான் வெறுக்கு.
கோழிக்கறி
எனக்கு ஒரு இது வேணும்ல, கறி வைக்கிறதுக்கு ஏதாவது வேணும்.
நாய்
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
பாஸ்மதி அரிசி புளியா பாத்துவா.
என்ன இவ்வளவு வருஷம் அப்படி இருக்கு? தெரியுதா வீடியோல? ஆழமா வந்துச்சு.
ஆழமா இருக்கு. சுபாஷ் குதி குதி.
குதி பாப்போம்.
வேற வேற சும்மா இரு. அப்புறம் நாங்களாம் மறுபடியும் சுபாஷா சுபாஷா.
அது பரவாயில்ல, அது புகையில காப்பாத்துறது, தண்ணிக்குள்ள போய் அவங்க காப்பாத்துவாங்க.
சார் என்ன பண்றாங்க?
அவர் எவ்வளவு தண்ணி இருக்கு அந்த குழிக்குள்ள உள்ள தண்ணியில தான் முகம் கொண்டு சாவறது.
உண்மையிலே ஒரு அருமையான இடம். இந்த இடத்துக்கு வந்து வந்தோடனே ஒரு மாதிரி ஒரு எக்ஸைட்டடா இருக்கு. சார் நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி. எப்படா வேலையை முடிச்சுட்டு குளிப்போன்றதுதான் பயங்கரமா இருக்கு. அங்க வராங்க பாருங்க.
எப்படி?
ஆ நெருப்பு வருது, நெருப்பு வருது.
இல்லை பிடிச்சானா வைல வை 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 அடுப்பு நீ வை.
அவ்வளோ பக்கத்துல போகாதப்பா.
தண்ணியே இல்ல.
இது என்னடா இப்படி இருக்கு?
என்னது?
கீழே அப்படிதான் இந்த கல்லை இப்படி திருப்பி வைக்கும்.
அதான் நான்
இல்ல
ஏதோ ஒண்ணு வச்சு அறிவும்.
இதுல ஒரு ஜல்லி
தக்காளி வெங்காயம்.
தக்காளி மட்டும்தான், வெங்காயம்
ஓ வெங்காயம் மட்டும் தானா? வெங்காயம்
ஒண்ணு போடு.
ஒரு ஸ்பூன் இருக்குமா?
ரெண்டு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் போதும் போதும்
ரெண்டு ஸ்பூன் இருக்குமா?
போதும் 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 போதும்.
ரெண்டு ஸ்பூன் இருக்கணும். போதும் போதும்.
பர பர பரபரன்னு தூவி விட்டு.
நான்
ரெடி ஆயிட்டானா?
நீ
சரி பரவாயில்ல, துணி ஏறி பொத்துரும், அவ்வளவுதான். ஒண்ணும் செய்ய
ஓட்டை விழுந்துட்டல.
இல்ல என்ன மூடிட்டீங்க? ஏ ஸ்மெல்லு பயங்கரமா வருதப்பா.
பிரியாணி ரெடி ஆயிருச்சு.
வேற லெவலில் இருக்கு. வந்தாலும் மூடு மூடுகளே கஷ்டப்பட்டு பல இன்னல்கள் துன்பங்கள் தாண்டி வேற லெவலில் பிரியாணி செஞ்சாச்சு. வெறித்தனமா இருக்கு பிரியாணி டேஸ்ட்டு. ஆஹா பாருங்க, ஆ செம்மையா இருக்கு பிரியாணி.
எப்படியா
இன்னொரு இலை விரி.
அது அது மண்ணில் போட போறியா?
லேசா குண்டியை மட்டும் லேசா தள்ளு, காலை தள்ளிக்கோ.
சரி, வட்டா இது வரைக்கும் இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கிடும். இதுக்கு மேலே வட்டா கிடையாது, இழுத்துறாதீங்க.
தண்ணி பாட்டில் இருந்தீங்களா?
ஆ தட்டிடும்.
தூக்கி தட்ட முடியாது.
அவ்வளோதான்.
கீழே மண் இருக்குல்ல பாத்து.
ஓரமாக இந்த அவங்க எனக்கு பிரியாணியை வச்சுக்கிட்டு என்னை ஃபோட்டோ எடுக்கணும்னு எப்படி எடுப்பேன்?
இங்கே வா ப்ரோ.
இல்லை கொஞ்சம் நவுந்து.
அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி உட்காருங்க.
அங்கே எவ்வளோ
அப்படியே அந்த வட்டை தூக்கி தூர போடு, கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோ.
மாப்பிள்ளை, யார் ஃபோனு? இது அங்கே வச்சிருந்த இலைக்கிட்ட இது இலையில வைல.
வெயிட்டாக இருக்கு.
நின்றுட்டே சாப்பிடுங்க, அப்படியே கை உள்ள விடுங்க. அவ்வளோ மாடை
ம் மண்ணு தெரிக்காம பொறுமை.
ம் பார்த்து பார்த்து.
இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கப்பா.
பிரியாணி தமிழ் பிரியாணி.
கேட்ரிங் வச்சிருமா அப்போ
ஒரு கேட்ரிங் சர்வீஸ் ஆரம்பிச்சிடலாம்.
சாரில் சோறோட போயிட்டு ஸ்பைசியாக இருக்கானே.
ம்
சரி, நல்லா வந்திருக்குண்ணே.
ம்
கரெக்டான அளவில் இருக்குது.
சரி, வீடியோ ஆஃப் பண்ணிடுமா?
அண்ணா கை கொடுங்கண்ணே.
எதுக்குடா?
அண்ணா கை கொடுங்கண்ணே சொல்றேன்.
எதுக்கு?
கொடுங்கண்ணே. ம், ம்.